மனப்பாடம் அவசியமில்லை. லியோ டால்ஸ்டாய் அவர்கள்தான் அழகாக சொல்லியிருப்பார், கல்வி என்பது விடுதலை தரவல்லது. அறிவுள்ள எந்த மன்னனும் தன் மக்களுக்கு கல்வியை தரமாட்டான் என்று லியோ டால்ஸ்டாய் அவர்கள் சொல்லியிருப்பார். நான் உங்கள் முன்னால் ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். இன்றைக்கு இருக்கிற மனப்பாட கல்வி முறை மாணவர்களை விடுதலையாக்கவில்லை, சிறைப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏன் மாணவர்களுக்கு புத்தகத்தை பார்த்தால் பயமாகத்தான் இருக்குது. பள்ளியில புத்தகம் முக்கியமா இல்ல குழந்தைகள் முக்கியமான்னு கேட்டா இன்றைக்கு கல்வி முறையில் குழந்தைகள் முக்கியம் அல்ல, புத்தகங்கள் தான் முக்கியம் என்ற கருத்தை தான் இன்றைய கல்வி முறை பதிவு செய்கிறது. அதனால் தான் அப்துல் ரஹ்மான் அவர்கள் ஒரு அழகான கவிதை சொல்லியிருப்பார், புத்தகங்களே ஜாக்கிரதை, புத்தகங்களே ஜாக்கிரதை, குழந்தைகளை கிழித்து விடாதீர்கள்னு ஒரு கவிதை சொன்னார்னா இன்றைக்கு இருக்கிற புத்தகத்தின் வன்மையை இதைவிட யாரும் அழகாக சொல்லிவிட முடியாது. 10வது 12ஆம் வகுப்பு பரீட்சை எழுதும் போது இங்கிலீஷ் பாடத்துல 10 பாடம் இருக்குதுன்னு வச்சுங்களேன், ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒரு எஸ்ஏ மனப்பாடம் பண்ணிக்க சொல்லுவாங்க ஐயா. கொஷின் பேப்பர்ல எந்த கேள்வி வந்தாலும் இந்த எஸ்ஏவோட தலைப்பு வந்திருக்கான்னு பாரு, அந்த தலைப்பு வந்திருந்தா இந்த எஸ்ஏ வைத்து அப்படியே எழுதிருன்னு சொல்லிவிட்ட மனப்பாட நிலையிலாக எனக்கு இருக்கு. இது எங்க தெரியுமா பாதிப்பு கொண்டு வந்து சேர்க்கும்? எங்க தெரியுமா? நாளைக்கு அரசு தேர்வு நீங்க எழுதிட்டு இன்டர்வியூக்கு போகும்போது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துற நிலையில் தாங்க இன்னைக்கு கல்வி முறை இருக்கு. நாங்க 3ஆம் வகுப்புல தான் ஏபிசிடியே படிச்சு முடிக்கிறோம். நீங்க அதுக்குள்ள எங்களுக்கு புதிய கல்விக் கொள்கை கொண்டு வந்து எங்களுக்கு பொது தேர்வு வச்சு நாங்கள் தமிழையே இன்னும் சரியா படிச்சு முடிக்காதப்போ ஏக் தோக் தீன் சொல்லித்தரேன்னு இந்திய திணிக்கிறீங்களே, இந்த கல்வி முறை மனப்பாட கல்வி முறை தேவையில்லைன்னு தாங்க நாங்கள் பதிவு செய்கிறேன். மனப்பாடம் பண்ணி படிக்கிறாங்க பாருங்க, அவங்க பிராய்லர் கோழி மாதிரி. மனப்பாடம் இல்லாம அதை அறிந்து படிக்கிறாங்க பாருங்க, அவங்க நாட்டுக்கோழி மாதிரி, அவர்கள் வாழ்வும் சுவையாக இருக்கும் என்பதாங்க நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஸ்டேட் ரேங்க் வாங்கின ஒரு பொண்ணு இன்டர்வியூக்கு போகும்போது அவங்க கிட்ட கேட்குறாங்க, சே அபவுட் your self, உன்னை பத்தி சொல்லுன்னு சொன்ன உடனே அந்த பொண்ணு முழிக்குது. ஏன்னா தன்னை அறிதல் என்ற பாடம் அது மனப்பாடம் பண்ண புத்தகத்தில் இல்லை, தன்னை அறிதல் என்ற மனப்பாட புத்தகத்தில் இல்லை. பொது அறிவு குறைவா இருக்கிற மனப்பாட கல்வி தான் நடுவர்கள் இன்றைக்கு கல்வியில் இருக்கு. மனப்பாடம் பண்ணி எழுதி ஸ்டேட் ரேங்க் வாங்கினவங்களாம் ஐஏஎஸ் எக்ஸாம்ல பெரும்பாலும் பாஸ் பண்ணல. சுமாரா படிச்சு ஓரளவுக்கு ஜென்ரல் நாலேஜ் உள்ள இருக்கிற மாணவர்கள் தான் இன்னைக்கு ஐஏஎஸ் எக்ஸாம்ல பாஸ் பண்ணியிருக்காங்கன்னா அதுதான் மனப்பாட கல்வி அவசியம் இல்லைன்னு நான் பதிவு செய்யறேங்க ஐயா. அப்துல் கலாம் ஐயா இறந்தவுடன் எல்லோரும் பதிவு செய்தார்கள். அப்துல் கலாம் அனுப்பி வச்ச ராக்கெட் எல்லாம் ஒழுங்கா ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்றதுக்காகத்தான் அப்துல் கலாமே சென்று விட்டார் என்று எல்லாரும் சொன்னார்கள். நான் சொல்லுகிறேன், கடவுளுக்கு கூட ஒரு அறிவியல் ஆலோசகர் தேவைப்படுகிறார் என்பதால் தான் அப்துல் கலாமையே அழைத்து கொண்டான்னு சொன்னா அப்துல் கலாம் பதிவு செய்கிறார், நான் இன்றைக்கு வானத்தில் பறப்பதற்கு காரணம் புத்தகத்தில் படித்ததால் அல்ல. தொடக்க பள்ளியில் சாலமன் அப்பாதுரை என்ற என் ஆசிரியர் கடற்கரைக்கு அழைத்து சென்று அந்த பறவை பறக்கிறதே, அந்த பறவையில் இருக்கிற இயக்கம்தான் அறிவியலில் இருக்கிறது என்று சொன்னவுடன் அதை போல நானும் பறக்க வேண்டும் என்று சொன்னார் அப்துல் கலாம். அவர் புத்தகத்தில் மனப்பாடம் செய்யவில்லை, பொது அறிவை வெளி உலகத்திலிருந்து எடுத்துக்கொண்டார். மனப்பாட கல்வி அவசியமில்லை என்பதை நான் பதிவு செய்கிறேன் ஐயா. அதுக்கு முன்னெல்லாம் இந்த பள்ளி அப்துல் கலாம் படித்த பள்ளி.
இந்த பள்ளி கலைஞர் படித்த பள்ளி, இந்த பள்ளி சிவன் படித்த பள்ளி என்று அறிமுகப்படுத்துவோம். இப்பொழுதெல்லாம் இந்த பள்ளி 490 மார்க் எடுத்த பள்ளி, 1100 மார்க் எடுத்த பள்ளி என்று பள்ளியை மார்க் வைத்து அடையாளப்படுத்துகிறோமே. அதனால் தான் சொல்லுகிறேன், மனிதனின் சிறந்த வாழ்வுக்கு உங்களின் மனப்பாட பகுதியை விட மனத்தால் வெற்றி பெறுகிற அந்த வெற்றி தான் முக்கியம் என்று சொல்லி மனப்பாடம் அவசியமில்லை. நன்றி, வணக்கம்.